Infobells.
ஒரு நாள் வழக்கம் போல ஒரு மரவெட்டி வேலைக்கு கிளம்பினாரு. அவர் ஒரு ஆற கடக்கும்போது எதிர்பாராத விதமா கால் தடுக்கி அவர் கோடாலி தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
ஏய், என் கோடாலி, கோடாலி, கோடாலி போச்சே.
ரொம்ப ஏழையான அவரு கோடாலியை நினைச்சு வருத்தப்பட்டாரு. கோடாலி இல்லாம அவரால எந்த விறகும் வெட்ட முடியல.
என் கோடாலி போச்சே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
அவர் அழுகைய கேட்ட ஒரு தேவதை அவர் முன்னாடி திடீர்னு தோன்றுனாங்க.
கவலைப்படாத மரவெட்டி, உன் கோடாலிய நான் கொண்டு வரேன்.
உள்ள போன தேவதை ஒரு தங்க கோடாலியோட திரும்ப வந்தாங்க.
இந்த உன்னோட கோடாலி.
இல்ல இல்ல, இது என் கோடாலி இல்ல, என்னோடது இரும்பால செஞ்சது.
தேவதை மறுபடியும் தண்ணிக்குள்ள போனாங்க. ஒரு வெள்ளி கோடாலியோட வெளியே திரும்ப வந்தாங்க.
இல்ல இல்ல, இதுவும் என் கோடாலி இல்ல, என்னோடது இரும்பு கோடாலி.
அதை கேட்ட மறுபடியும் தண்ணிக்குள்ள போன தேவதை கடைசியா அந்த மரவெட்டியோட இரும்பு கோடாலியோட வந்தாங்க.
ஓ, என் கோடாலி கிடைச்சிடுச்சு, இதுதான் என் கோடாலி. ஓ தேவதையே, ரொம்ப நன்றி, உங்களுக்கு நான் என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கேன்.
அவர் நேர்மையா நடந்துகிட்டது அந்த தேவதைக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் நேர்மையை பாராட்டுற விதமா இரும்பு கோடாலியோட சேர்த்து தங்க கோடாலி, வெள்ளி கோடாலி ரெண்டுத்தையும் கொடுத்துட்டாங்க.
நேர்மையே வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வம்.